அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, ராகு பகவான் ஐந்தில் நின்றால் தாயின் சாபத்தால் புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை விளக்கக்கூடிய ஒரு ஜாதக ஆய்வு பகுதியை இன்று நாம் இங்கு காண இருக்கிறோம். ஆக தலைப்பில் கொடுத்துருக்க இது பார்த்திங்கன்னா, ராகு பகவான் அஞ்சில் நின்னால் புத்திர தோஷம் அப்படின்னு கூறப்படுகிறது. அந்த புத்திர தோஷம் எதனால் வந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு தாயின் சாபத்தால் தான் வந்திருக்கு அப்படின்னு கூறக்கூடிய மூல நூல் பாடலை பார்த்துவிட்டு இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இப்பொழுது நாம் காண இருக்கும் பாடல் வீமகவி அப்படின்ற ஒரு நூலில் இருந்து இந்த பாடல் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கூறியதாக கூறப்படுகிற இந்த பாடலை இப்போ பார்ப்போம். இந்த பாடல், அஞ்சாம் இடத்தில் கரும்பாம்பு அணுகியிருக்க மகவில்லை, கொஞ்சம் பாவக்கோ பாவக்கோளுடனே கூடியிருக்க மகவில்லை, வஞ்சம் செய்ய வயிறு எரிந்து மாதா சொன்ன சாபமதாம், தஞ்சமான வதனாலே சாற்றும் பாலரில்லை என்னே அப்படின்றது அந்த பாடல். இன்னொரு தடவை சொல்கிறேங்க. அஞ்சாம் இடத்திற் கரும்பாம்பு அணுகி இருக்க மகவில்லை, கொஞ்சம் பாவக்கோளுடனே கூடியிருக்க மகவில்லை, வஞ்சம் செய்ய வயிறெறிந்து மாதா சொன்ன சாபமதாம், தஞ்சமாக வதனாலே சாற்றும் பாலரில்லை என்னே அப்படின்றது வீமகவி அப்படின்ற நூலில் கூறப்பட்டிருக்கிற பாடல். இப்போ இந்த பாடலை கொண்டு இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை இங்கே பார்ப்போம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். ஜாதகர் பத்தொம்போது இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மாலை ஆறு மணி இருபத்தோரு நிமிடங்களுக்கு சென்னையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். ஜாதகர் சிம்ம லக்னம். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ராகு, ஆறாம் இடத்தில் குரு சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன் புதன், பத்தாம் இடத்தில் சனி பகவான், பதினோராம் இடத்தில் கேது பகவான் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. ஜாதகர் பிறந்தது சூரிய திசையில் இரண்டு வருடம் ஒன்பது நாள் இருபத்தொம்போது நாள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இப்பொழுது இப்போ இவருக்கு குரு தசை போயிட்டுருக்கு. இப்போ இந்த பாடல் கூறியபடி பார்த்தோம் அப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் பாம்பு, அதுவும் கரும்பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கு, கொஞ்சம் பாவக்கோளுடன் கூடியிருக்க. அஞ்சாம் இடத்துல ராகு இருந்து இன்னொரு பாவர் செவ்வாய் பகவான் அங்கே கூறிட்டார். அங்கே கூடினதால் அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க, வயிறிருந்து மாதா சொன்ன சாபம், அதனால் இவருக்கு இந்த ஜென்மத்தில் புத்திரம் இல்லை அப்படின்றது இந்த பாடலுடைய ஆணித்தரமான கருத்து. அதுக்கேற்ற மாதிரி ஜாதகர் பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் இவருக்கு புத்திர பாக்கியம் அமையவில்லை. காரணம், இதில் கூறியபடி ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் நின்று மற்றும் ஒரு பாவர் தொடர்பு பெற்றிருக்கிறார். அப்படி இருக்கிறதால அந்த ஒரு பலனை இங்கே எடுத்துக்கிறோம். மேலும் அவருக்கு வந்த திசை அப்படி, இவர் சூரிய திசையில் பிறந்தார், சந்திர திசை செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசையில் திருமணம் நடந்தாலும் அந்த ராகு திசை முழுக்க ஐந்தாம் இடத்தை தொடர்புள்ள திசையாக இருக்குது. அதுக்கப்புறம் நடந்த குரு அப்படின்னு பார்த்தா கூட ஐந்தாம் அதிபதி திசை தான், அவரும் இங்கே நீசமாக இருக்கிறார். இப்போ நம்ம ஜோதிட விதியாக பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் இடத்தில் பாவர்கள் நின்று ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலோ அல்லது நீசம் பெற்றுவிட்டாலோ அவங்களுக்கு புத்திர தோஷம் உறுதியாக ஏற்படுகிறது. மேலும் அந்த குரு பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல சனி நின்னாலும் குற்றம்தான், புத்திரத்துக்கு தோஷம் ஏற்படும். அதுக்கு இன்னொரு பாடலும் இருக்குது. எட்டு குடையோன் ஐந்தில் இருந்திட குற்றம், சட்டமாய் குருவிற்கு ஐந்தில் சனி இருக்க குற்றம், தொட்ட லக்னத்தில் பாம்பு சேர்ந்திடில் குற்றம், நட்டமாம் புத்திரமப்பா நன்றாய் சொன்னேன் வசிஷ்டா அப்படின்னு கௌசிக சிந்தாமணியில் ஒரு பாடலும் இருக்கிறது. ஆக இந்த இரண்டு விதியும் இங்கே பொருந்து வருகிறது. முதல் சொன்ன பாடல் படி ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கிறாங்க. இரண்டாவது பாடல் படி பார்த்தீங்கன்னா குருக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். மேலும் இங்கே குரு பகவான் நீசமாக இருக்கிறார். குரு பகவான் இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியும் ஆகிறார், புத்திரகாரகனும் அவரே ஆகிறார். ஐந்தாம் அதிபதியும் புத்திரகாரகனும் ஒருவராகி அவர் நீசம் பெற்றாலும் ஜாதகர் வந்துட்டு புத்திர பாக்கியத்தை கிடைப்பது தாமதமாகிறது அல்லது முற்றிலும் மறுக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இந்த பாடலில் இன்னொரு வரியில் என்ன சொல்கிறாங்க, மாதா வயிறிருந்து கொடுத்த சாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜாதகத்தை கேட்கும் பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு தாய்க்குண்டான உறவுகள் வந்துட்டு இங்கே ஜாதகத்தில் சிறப்பாக இல்லை, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் ஒத்துக்கிட்டார். நான் வந்துட்டு சரியாக எங்கள் அம்மாவை கவனிக்கலைங்க, மனைவியின் பேச்சை கேட்டு அவங்கள வந்துட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்து நிறைய கொஞ்சம் உடல் தொந்தரவுலாம் இருந்தது, நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கணும், ஆனால் நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டார். அதுக்கு ஏன் அவருக்கு அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது தாய்க்கு காரகன் சந்திரனையும் நம்ம பார்க்கணும், நாலாம் பாவத்தையும் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா லக்னத்திற்கு நாலாம் அதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் ராசியில் ராகுவோட கூடியிருக்காரு. நவாம்சத்தில் வரும்பொழுது அவர் நீசமாகிறார். அப்போ நாலாம் பாவாதிபதி அங்கே பாதிப்பில் இருக்கிறார். சரி, ராசிக்கு நாலாம் அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் குரு பகவான், அவரும் இங்கே ராசியிலேயே நீசமாக இருக்கிறார். இப்படி லக்னத்திற்கு நாலாம் அதிபதியும் ராசிக்கு நாலாம் அதிபதியும் பலமிழந்து இருக்கிறார்கள். லக்னத்திற்கு நாலாம் இடத்தை சனி பகவானும் அங்கே பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்படி நாலாம் அதிபதி நீசமாகி நாலாம் இடத்தை இன்னொரு பாவர் பார்க்கும் பொழுது நாலாம் பாவம் பாதிக்கப்படுகிறது. அடுத்து சந்திரனை பார்க்கும் பொழுது சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியில் இருக்கிறாரு. அவருக்கு சாரம் கொடுத்தவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய பகவான், வீடு கொடுத்தவர் புத பகவான். இந்த இருவருமே அந்த சந்திரனுக்கு போய் மறைஞ்சிட்டாங்க, ஆறில் போய் மறைஞ்சிட்டாங்க. மேலும் அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவோடைய மைய புள்ளியிலையும் வந்து மாட்டிக்கொண்டு உள்ளது. இப்படி சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் நட்சத்திரம் கொடுத்தவர் மறைந்து ராகு கேது மையப்புள்ளியில் அந்த சந்திரன் வந்து மாட்டியிருக்கிறது. ஜாதகருக்கு தாய் அப்படின்ற ஒரு காரகம் வந்துட்டு முழுவதுமாக பாதிக்கப்படுகிறது. லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் தாய்க்காரகனாகிய சந்திரனும் ராசியில் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக இருக்கிறார்கள். அதேபோல் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆகிய சூரியனும் நாலாம் அதிபதி ஆகிய செவ்வாயும் ஆறு எட்டாக இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் ஜாதகருக்கும் தாய்க்கு உண்டான உறவு சிறப்பாக இருக்காது அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஆக பாடல் கூறியபடி பார்த்திங்கன்னா இங்கே நாலாம் பாவமும் பாதிக்கு பாதிப்பாக இருந்து சந்திரனும் பாதிப்பாக இருக்கிறது. இந்த பாடலுக்கு மேலும் வலுவை சேர்த்து இவருக்கு புத்திரம் மறுக்கப்படுகிறது, உறுதியாகிறது. இப்போ வந்துட்டு அவர் ஐம்பது வயசில் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு அம்மா நான் அம்மாவை பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இருக்கிறப்பவே நல்லபடியாக வச்சு காத்து இருக்கணும், அது செய்யலை. இல்லை நம்ம சொல்கிறோம் தாயிற் சிறந்த கோயில் இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அது நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்றினால்தான் நல்லாயிருக்கும். யார் ஒருவர் தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளையாக இருக்கிறாரோ அவரே இறைவனுக்கு செல்ல பிள்ளையாக இருப்பார் அப்படின்னு கவனகர் ஐயா அடிக்கடி சொல்லுவார். ஆக நீங்கள் மற்ற சொத்து பத்தெல்லாம் சேர்க்குறீங்களோ இல்லையோ, முதல்ல தாய் தந்தையர்லேருந்து நல்ல ஆசீர்வாதத்தை வாங்கி வச்சுக்கணும். மேற்கூறிய அமைப்புகள் இருந்து அந்த தசாபுத்தியும் நடைமுறைக்கு வரும் பொழுது தான் நம்ம அதிகமான சிக்கல்களை ஜாதகர்கள் சந்திக்கிறார்கள். சொன்ன மாதிரி ராகு தசை பதினெட்டு வருஷ தசை, குரு தசை பதினாறு வருஷ திசை, முப்பத்தி நாலு வருஷ திசை பார்த்திங்கன்னா இவருக்கு புத்திரம் மறுக்கப்பட்ட ஒரு திசையாக தான் இருக்கிறது. விதி வலியது அப்படின்றத மறுக்கிறதுக்கு இல்லை. இப்போ தப்பை திரித்து கொண்டு தாயிடம் ஆசி பெறலாம் அப்படின்னா அந்த தாயும் இப்பொழுது இல்லை. இதுவே விதி கொடுப்பினை அப்படின்றதை ஏற்றுக்கொண்டு விதி வழி பயணிப்பதே இவருக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி இவருக்கு கூறியிருக்கிறோம். ஆக இந்த ஜாதக பகுதியிலையும் உங்களுக்கு நிறைய ஜோதிட விதிகள் கிடைத்திருக்கும் அப்படின்னு உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் நம்ம நிறைய ஜாதகங்களை ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜோதிட ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.